ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நவராத்திரி ஏழாவது நாள் பிரசாதமாக ம- உருளைக்கிழங்கு மைசூர் போண்டாவும் வேர்க்கடலை சுண்டலும் தான் பார்க்க போகிறோம். இது செய்யறது ரொம்பவே சுலபங்க, டேஸ்ட்டும் அட்டகாசமாக இருக்குங்க. கொலுவுக்கு வரவங்களுக்கு இது மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரொம்ப ருசிச்சு ரசிச்சு சாப்பிடுவாங்க. வாங்க இப்போ இதை எப்படி செய்யறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்த்துடலாம். முதல்ல வேர்க்கடலை சுண்டல் எப்படி செய்யறதுன்னு பார்த்துருவோம். நான் இதுக்கு காஞ்ச வேர்க்கடலை எடுத்திருக்கேங்க. நீங்க பச்சை வேர்க்கடலை எடுக்கிறீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி வேக வச்சுக்கோங்க. நான் காஞ்ச வேர்க்கடலை எடுத்ததால நான் இதை ஒரு அஞ்சு மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கிறேன். இப்போ இதை தண்ணி வடிச்சிட்டு ஒரு குக்கரில் சேர்த்துட்டு தேவையான அளவு தண்ணியும் உப்பும் சேர்த்துக்கலாம். ஒரே ஒரு விசில் விட்டுட்டு ஸ்டீம் அடங்குனதும் திறந்து பார்த்துடலாம், கரெக்டாக இருக்கும். உங்களுக்கு கொஞ்சம் குழைவாக வேணும் அப்படின்னா நீங்கள் ரெண்டு விசில் கூட விட்டுக்கலாம். இது கரெக்டாக இருக்குது. இப்போ இதுக்கு தாளிப்பு கொடுத்துருவோம். அடுப்பில் ஒரு கடாய் வச்சுட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதும் கால் டீஸ்பூன் கடுகு, கால் டீஸ்பூன் உளுந்து சேர்த்துக்கோங்க. கால் ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. கால் டீஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. பொடியாக நறுக்கி இஞ்சி கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. பெருங்காயம் எல்லாம் நல்லா அந்த எண்ணெயிலேயே வதங்குற அளவுக்கு நல்லா கலந்து கொடுத்துருங்க. இப்போ ஒரு பச்சை மிளகாயை சேர்த்துக்கலாம். நீங்கள் வேணும்னா காஞ்ச மிளகாய் கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு வேக வச்சு வச்சிருக்க வேர்க்கடலையை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுத்துருங்க. நம்ம வேக வைக்கும் போதே உப்பு சேர்த்துருக்கோம், அதனால இப்போ உப்பு சேர்க்க தேவையில்லை. இப்போ கேஸ் ஆஃப் பண்ணிட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு துருவிய தேங்காய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுத்துருங்க. அவ்வளோதாங்க, சூப்பரான சுண்டல் ரெடி ஆகிடுச்சு. நம்ம சிம்பிளாக தான் செஞ்சுருக்கோம் இன்னைக்கு. இப்போ அடுத்தது உருளைக்கிழங்கு மசாலா போண்டா எப்படி செய்யறதுன்றதை பார்த்துருவோம். இது செய்யறதுக்கு நான் இன்னைக்கு ரெண்டு உருளைக்கிழங்கு வேக வச்சு எடுத்திருக்கேங்க. நீங்கள் அளவு தேவையாக கூட பண்ணும்போது இன்னும் கூட உருளைக்கிழங்கு சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா மசிச்சிடலாம். மேஷர் இல்லைன்னா கையிலேயே கூட மசிச்சுக்கோங்க. இப்போ இதுக்கு தாளிப்பு கொடுக்கணும். அடுப்பில் ஒரு கடாய் வச்சுட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. கால் டீஸ்பூன் கடுகு, கால் டீஸ்பூன் சோம்பு, ரெண்டு பச்சை மிளகாய் பொடியாக நறுக்கியது, பொடியாக நறுக்கிய இஞ்சி அரை டீஸ்பூன், ஒரு கொத்து கருவேப்பிலை, ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் பொடியாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா கலந்து கொடுத்துருங்க.
இப்போ வேக வச்சிருக்க உருளைக்கிழங்கை இதோட சேர்த்து நல்லா கலந்துக்கலாம். எண்ணெய் நிறைய சேர்த்துற வேண்டாம், ஏன்னா இதை நம்ம போண்டா உள் மாவுக்கு உள்ளே வைக்கணும். அதுக்காக ரொம்ப எண்ணெய் சேர்த்துட்டா அது நல்லா இருக்காது. அதனால கொஞ்சமாகவே எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூட கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு தனியாத்தூள், கால் டீஸ்பூன் சீரகத்தூள், கால் டீஸ்பூன் கரம் மசாலா, கால் டீஸ்பூன் மாங்காய் தூள் சேர்த்துக்கோங்க. அந்த மாங்காய் தூள் இல்லைன்னா பரவாயில்லைங்க, ஆப்ஷனல் தான். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இந்த மசாலாவுக்கு மட்டும் தேவையான அளவு உப்பு இதில் சேர்த்துக்குவோம். சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா கலந்து கொடுத்துருங்க. தண்ணிலாம் எதுவும் சேர்க்க வேண்டாங்க. அடுப்பை லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா குக் பண்ணிக்கோங்க. மசாலா எல்லாம் உருளை உருளைக்கிழங்குல இறங்கி எல்லாம் நல்லா கலந்து வர்றது அளவுக்கு நல்லா கலந்துக்கோங்க. நல்லா குக்காகி வந்திருக்கு. ஆக்சுவலி இந்த ஸ்டேஜில் இருக்கும்போதே இதை சாதத்தோட கூட வச்சு சாப்பிட்லாங்க, அவ்வளோ டேஸ்டாக தான் இருக்கும். இப்போ இது கூடயே பொடியாக நறுக்கிய கொத்தமல்லி இலைகளை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு மறுபடியும் நல்லா கலந்து கொடுத்துருங்க. போண்டாவுக்கு மாவு ரெடி பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த இது ரெடி பண்ணி மசாலா ரெடி பண்ணிக்கணுங்க. ஏன்னா இது ஆறுன பிறகு தான் நம்ம சா செய்ய முடியும். இப்போ இது நல்லா ஆறட்டும், கலந்து கொடுத்துருங்க. இப்போ மேல் மாவு ரெடி பண்ணிக்கலாம். இது ஆறட்டும். அதுக்கு ஒரு மிக்சிங் பவுலில் அஞ்சு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு சேர்த்துக்கோங்க. நான் உருளைக்கிழங்கு கொஞ்சமாக எடுத்ததால் நான் கொஞ்சமாக அளவு மாவு எடுத்துக்கிறேன். நீங்கள் அளவு கூடுதலாக செய்யும்போது கூடுதலாக அளவு கூட்டி செஞ்சுக்கோங்க. இப்போ கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், தேவையான அளவு உப்பு, கால் டீஸ்பூன் தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. நான் கேசரி கலர் சேர்க்குறேன், நீங்கள் வேண்டான்னா ஸ்கிப் பண்ணிடலாம், இது ஆப்ஷனல் தான். கால் டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. நான் கொஞ்சமாக பேக்கிங் சோடாவும் சேர்க்குறேன், நீங்கள் வேண்டான்னா அதையும் ஸ்கிப் பண்ணிடலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்து நல்லா கலந்து கொடுத்துக்கோங்க. பேக்கிங் சோடா சேர்த்து நம்ம கலக்கும் போது தான் போண்டா நல்லா உப்பலாகி கிடைக்குங்க. அதுக்காக தான் பேக்கிங் சோடா. ஒரு விஸ்கு வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா கலந்து கொடுத்துக்கோங்க. ரொம்ப தண்ணியாகவும் இருக்க வேண்டாம், ரொம்ப கெட்டியாகவும் இருக்க வேண்டாம்.
இப்போ இது கரெக்டான கன்சிஸ்டன்சியில் இருக்குது. இந்த அளவுக்கு இருந்தால் தான் நம்ம அதில் உருளைக்கிழங்கு போட்டு எடுக்கும்போது மேலே கோட்டிங் வரும். இப்போ உருளைக்கிழங்கும் நல்லா ஆறி வந்திருக்கு. இதை ஒரு முறை நல்லா கலந்து கொடுத்துக்கோங்க. கலந்து கொடுத்துட்டு எந்த சைஸில் நம்ம போண்டா ரெடி பண்ண போகிறோமோ அந்த சைஸுக்கு உருண்டைகளாக பிடிச்சி எடுத்து வச்சுக்கலாம். இது மாதிரி எல்லா உருளைக்கிழங்கும் ரெடி பண்ணிக்கோங்க. இப்போ மாவும் ரெடியாக இருக்குது. இப்போ உருளைக்கிழங்கு உருண்டைகளை ஒன்றா ஒன்று எடுத்து இதில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு கைகள்லையே இது மாதிரி மாவு ஃபுல்லாக அது மேலே படுறது அளவுக்கு எடுத்துக்கோங்க. இப்போ எண்ணெய் சூடாக இருக்குது கடாயில் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இதில் சேர்த்துருங்க. இது மாதிரி கையில் எடுத்து போட பயமாக இருக்குது அப்படின்னு யோசிக்கிறவங்க இது மாதிரி ஒரு கரண்டியை கூட யூஸ் பண்ணி செய்யலாம். மாவு ஃபுல்லாக அந்த உருளைக்கிழங்குல கோட்டை ஆறது அளவுக்கு சேர்த்துட்டு அப்படியே கடாயில் சேர்த்துருங்க. அவ்வளோதான். ரொம்ப லோ ஃப்ளேம்லேயே வச்சு குக் பண்ணிடாதீங்க, எண்ணெய் கோத்துக்கும். ஹை ஃப்ளேமில் வச்சாலும் மேலே தீஞ்சிற மாதிரி இருக்கும், நல்லா வராது. மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு குக் பண்ணிக்கோங்க. நல்லா கிறிஸ்பியாக வரும். நம்ம அரிசி மாவெல்லாம் சேர்த்துருக்கிறதுனால நல்லா சூப்பராக வரும். எல்லா பக்கமும் நல்லா படுறது அளவுக்கு நல்லா திருப்பி விடுங்க. ஈவனாக வெந்து வரும். அவ்வளோதான், சூப்பரான உருளைக்கிழங்கு மைசூர் போண்டா ரெடி பண்ணிட்டோம். கட்டாயமாக இதே மாதிரி வித்தியாசமாக நீங்களும் செஞ்சு கொடுங்க. வீட்டுக்கு கொலுவுக்கு வரவங்களுக்கு ரொம்ப ரசித்து பாராட்டுவாங்க. செஞ்சு பாருங்கள், எப்படி வந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்னும் நீங்கள் cook with Sujini channel subscribe பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மினிமம் குவான்டிட்டியில் செய்யும்போதும் மேக்ஸிமம் லவ்வோட செய்யும்போது சமையல் சுவையாகவே இருக்கும். நாளைக்கு இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.